அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலமா என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படி இருக்க போகிறது, என்ன என்ன மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகிறது என்று பார்க்க போறோம். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரங்க எடுத்த காரியத்தை எந்த ஒரு சோர்வும் அடையாமல் தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருப்பாங்க. அப்படியேப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுமே எப்படிப்பட்ட மாற்றம் நிகழப்போகிறது, அவர்களுடைய குடும்பம், வேலை மற்றும் தொழில் அமைப்பானது எப்படிப்பட்ட மாற்றத்தை எல்லாம் சந்திக்க போகிறது என்று பார்க்க போறோம். இந்த பதிவானது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல பதிவாக அமையும். எனவே நீங்க விருச்சிக ராசிக்காரராக இருந்தா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிட்டு வாங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவுமே நோட்டிபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த கடவுளை ரொம்ப பிடிக்குமோ அந்த கடவுளின் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் பவன் நம்பூதிரி அவர்கள் குடும்பத்தில் நடக்கின்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுது. குறிப்பாக இவர்களிடம் மாமியார் மற்றும் மருமகள் பிரச்சனை, செவ்வாய் தோஷத்தினால் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், மாயமந்திரம், மன அழுத்தம், உறவில் சிக்கல் போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பான முறையில் தீர்வு வழங்கப்படுதுங்க. உங்களுக்கும் இது போன்ற பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் பயன்பெற்றுக்கோங்க. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, இந்த காலகட்டத்தில் பணவரத்தானது உங்களுக்கு எதிர்பார்த்ததை விடவும் கூடுதலாகவே காணப்படுங்க. எடுத்த காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கைகூடி வரும் நேரம் என்றே சொல்லலாம். சமூகத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். மேலும் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்தும் விலகிவிடும். பயணம் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான லாபம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிய நபர்களுடைய நட்புகளும் உங்களுக்கு கிடைக்கலாம். மேலும் உங்களுக்கு பணவரத்தானது அதிகரிக்கும் சூழ்நிலையே காணப்படும். மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்கவும் பெறுவீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியும் நீங்க பெற போறீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. ஆன்மீக பணிகள்ல ஈடுபாடானது அதிகரித்து காணப்படும். சுக்கிரன் சஞ்சாரம் ராசியை பார்ப்பதால விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ்வீங்க. திருமண முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமான பலனையே பெற்று தருங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல இருந்த இடையூறுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனையும் எழப்போகுது. எதிர்பார்த்த நிதி உதவியும் உங்களுக்கு கிடைக்கலாம். உத்தியோகத்துல இருப்பவங்க முன்னேற்றமான பலன் காண்பாங்க. புதிய வேலை பற்றிய சிந்தனையானது அதிகரித்து காணப்படும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையே உங்களுக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊடல்கள் நீங்கி உங்களிடையே நெருக்கமும் அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் பெருமை சேர்ப்பாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகள்ல குடும்பத்தினருடன் நீங்க கலந்து கொள்ளும் வாய்ப்புகளும் இருக்குதுங்க.
பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டும் பெற போறீங்க. பணவரத்து உங்களுக்கு திருப்தி தரும் வகையில தாங்க இருக்கும். கலைத்துறையினருக்கு தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரத்தை அதிகப்படுத்தக்கூடியதா இருக்கும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியமானது கைகூடி வரப்போகுது. புண்ணிய காரியங்கள்ல நாட்டமானது அதிகரிக்கும். சூரியனுடன் ராசி அதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருப்பதால அனைவருடனும் அனுசரித்து செல்வதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வரவேண்டிய லாபமும் தாமதப்படும். எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியும் இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தடை தாமதமும் உங்களுக்கு ஏற்படலாங்க. வீண் அலைச்சலும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். மேல்மட்டத்தில் இருப்பவங்க உங்களை ஆலோசனை செய்யாமலேயே தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரக்கூடியதாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு கைகூடி வருங்க. எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனையும் மேலோங்கி நிற்கும். அடுத்து விசாகம் நான்காம் பாதம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரம் சற்று லாபகரமாகவே நடக்கும். தொழில் விரிவாக்கம் தொடர்பான திட்டங்கள் செயல்படுத்த நீங்க முயற்சிகளும் எடுக்க போறீங்க. பழைய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வசூலாகிவிடும். உத்தியோகத்துல இருப்பவங்க வேலை பளு குறைந்து உற்சாகமாக காணப்படுவாங்க. அடுத்து அனுசம் நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி பெற போகுது. அதனால மேலதிகாரிகளிடம் உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கிவிடும். பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு அதிகப்படியான சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் ஏற்பட போகுது. உறவினர்கள், நண்பர்கள் மூலமாக நீங்க உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு வாக்கு வன்மையால காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற போகுது. ஆன்மீக எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய மன சஞ்சாரம் நீங்கி நிம்மதி உண்டாக போகுது. பெரியோர் பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. பரிகாரமாக வள்ளி தேவசேனா சமேதராக உள்ள முருகப்பெருமானை அர்ச்சனை செய்து வணங்கி வர உங்களுக்கு எல்லா துன்பங்களும் நீங்கி வாழ்வில் இன்பம் உண்டாகுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு மற்றும் செவ்வாய், வியாழன். சந் அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய உத்தியோகம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உகந்த மாதம் என்று சொல்லலாங்க. நீங்கள் தைரியமாகவும் தன்னம்பிக்கையுடனும் செயல்பட போறீங்க. அது உங்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கும் வகையிலேயே இருக்கும். என்றாலும் சில தற்காலிக தாமதங்களையும் நீங்க சந்திக்கவும் நேரிடும். அது உங்களுக்கு மன வருத்தத்தை அளிக்கக்கூடியதா இருக்குங்க. உங்களுடைய இலக்குகளை அடையும் வரை விடாமுயற்சியுடன் நீங்க செயல்பட வேண்டும். உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்புக்கான பலனை நீங்கள் பெறவும் வாய்ப்புகள் இருக்குது.
இந்த மாதம் உங்களுடைய வருமானம் பெருகு பெருகவும் வாய்ப்பு இருக்குதுங்க. வீடு, நிலம், வாகனம் அல்லது சொத்து வாங்கும் வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பணத்தை முதலீடும் செய்யலாம். அதன் மூலம் உங்களுடைய பொருளாதார நிலையானது முன்னேற போகுது. உங்களுடைய சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இந்த மாதம் நீங்கள் செய்யாமல் தள்ளி போடுவதும் பொறுமையுடன் செயல்பட வேண்டியதும் அவசியம் தேவைப்படுது. இந்த மாதம் உங்களுடைய செலவுகளும் அதிகரிக்கலாம். கடன் மற்றும் வழக்கு பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கவும் நேரலாம். அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படலாங்க. எனவே முறையான தூக்கம் மற்றும் தேவையான ஓய்வை நீங்க மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதியும் கெட்டலாம். உங்களின் சில பிரச்சனைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகள் காரணமாகவும் இருக்கலாங்க. எனவே அவர்களுடன் கவனமாக நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயில்வாங்க. ஆரம்ப கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வெற்றியும் பெறுவாங்க. இந்த மாதம் உங்களுடைய காதல் உறவில் மகிழ்ச்சி காணப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. மேலும் உங்களுடைய துணை உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உங்களுடைய காதல் துணையை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கவும் வாய்ப்பு ஏற்படலாம். மேலும் உங்களுடைய காதல் திருமணத்திற்கு பெற்றோர் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் சம்மதம் பெறும் வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மேலும் ஒரு சிலருக்கு பல வாய்ப்புகளும் வரலாம். எனவே துணையை தேர்ந்தெடுக்கும் போது கவனம் அவசியம் தேவைப்படுது. உங்களுடைய துணையின் ஆதரவின் மூலம் நீங்கள் பொருளாதார சிக்கல்களையும் சமாளிக்க போறீங்க. திருமணமான தம்பதிகள் வாழ்வில் மகிழ்ச்சியானது இருக்கும். இந்த மாதம் நீங்கள் புதிய நபர்களையும் சந்திக்க நேரிடலாம். அவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலும் தலையிடலாம். இதனால் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு பிரச்சனைகள் வரவும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. எனவே இடைவெளி விட்டு பழகுவதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை ஆடியோ அல்லது வீடியோ வடிவில் வைத்திருக்க கூடாது. உங்களுடைய கடவுச்சொல்லை பிறரிடம் நீங்க பகிர்ந்து கொள்ளவும் கூடாது. மகான்களை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய உறவில் மகிழ்ச்சி காணலாங்க. அடுத்து நிதிநிலை. அதாவது இந்த மாதம் உங்களுடைய வருமானம் மற்றும் சேமிப்பு பணத்தை உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக செலவு செய்ய போறீங்க. எனவே நஷ்டத்தை தவிர்க்க பணத்தை உங்களுடைய வாழ்க்கை துணையின் பேரில் நீங்க சேமிக்க வேண்டும். நீங்கள் பிறருக்காகவும் பணம் செலவு செய்யும் வாய்ப்புகளும் பெற போறீங்க. அதன் மூலம் சமூகத்துல பெயரும் புகழும் பெற போறீங்க. என்றாலும் பணம் செலவு செய்யவும் வேண்டியிருக்குங்க. எனவே உங்களுடைய செலவுகளை நீங்க திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். உங்களுடைய உத்தியோகம் மூலமாக வருமானத்தை நீங்க பெருக்கிக் கொள்ளவும் செய்வீங்க. மேலும் புதிய பணிகள் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு உறுதுணையாகவே இருக்கும். இந்த மாதம் மூதாதையர் சொத்து உங்களுக்கு வரலாம். உங்களுடைய தாயிடம் இருந்து பணம் பெறக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. ஊக வணிகம் மூலம் திடீர் வருமானமும் உங்களுக்கு வரலாம். சிவனை வணங்குவதன் மூலம் நீங்கள் பொருளாதார வளர்ச்சியும் பெற முடியுங்க. அடுத்து உத்தியோகம்.
உங்களுடைய உத்தியோக முன்னேற்றத்திற்காக நீங்கள் வெளிநாடுகளில் தங்க இந்த மாதம் அனுகூலமாகவே இருக்கும். உத்தியோகம் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. உத்தியோக முன்னேற்றத்தின் மூலமாக நீங்கள் உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றி கொள்ளவும் வாய்ப்புகள் அமையும். வெளிநாடுகளில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உத்தியோக முன்னேற்றத்திற்கான இடம் மாறவும் வாய்ப்பு இருக்குது. ஆராய்ச்சி துறையில பணிபுரிபவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமான மாதம் என்றே சொல்லலாங்க. இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.